காயஸ்.
வணக்கம் மத்தேயு.
உங்க குடும்பத்துல ஏதாவது பிரச்சனையா?
உனக்கு என்ன தெரியும் குடும்பங்களை பத்தி? குடும்பங்கள் பொதுவா சிக்கலானது.
நீங்க சரிதான் காயஸ். எனக்கு குடும்பத்தை பத்தி சரியா தெரியாதுதான். அதோட நான் எல்லாத்தையுமே குழப்பிக்குவேன். என்னோட போதகர் இருக்காரே, அவர் எல்லாத்தையும் சுலபமாக்கிடுவாரு. தினமும் காலையில நான் எழுந்திருக்கும் போது என்னுடைய பயங்கள், என்னோட யோசனைகள் எல்லாம் என்ன குழப்பிடும். எனக்கு சந்தேகமும் வருத்தமும் வந்து திணற வைக்கும்.
சரி.
ஆனா ஒரு கணம் நிறுத்தி ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக்குவேன்.
நீ என்ன ஞாபகப்படுத்திருப்ப?
இன்னைக்கு நான் செய்ய வேண்டிய கடமை ஒன்னே ஒண்ணுதான், அவரை பின்தொடரணும். மீதி எல்லாமே அதுவா நடக்கும்.
உன்னோடு நான் காணும் உறவானது உள்ளத்தை உருமாற்றி உனதாக்கிடும். தேடலால் எனில் ஆற்றல்கள் வழி தேடும், என்னை காக்க நீ வேண்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே.